என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, நான் பேசுகிற இந்த கண்டென்ட் சினிமா துறையில் எவ்வளவு பெரிய சாதனையாளராக இருந்தாலும், எவ்வளவு சிறந்த கலைஞராக டைரக்டராக இருந்தாலும் அவர்களை வழிபாடு செய்யாதீர்கள். அவங்களுடைய படங்களை ரசியுங்க, பாராட்டுங்க, பாருங்க. ஆனால் அவங்க யாரையுமே வழிபாடு செய்யாதீர்கள். உங்கள் வழிபாட்டுக்கு தகுதி படைத்தவர்களாக அவர்கள் கிடையாது என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காகவும் பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் தான். சம் நடிகை தன்னை விட 24 வயது மூத்தவரான டைரக்டருடன் அஃபேரில் இருக்கும் சம் நடிகை ஒல்லி நடிகரின் லீலைகளிலிருந்து பிரிப்பதற்காகவே நடிகையின் தமிழ் பட வாய்ப்பை தடுத்தார் அந்த பிரபலமான தெலுங்கு டைரக்டர். இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 1995ஆம் ஆண்டு கேரளாவில் பிறந்த சேச்சி இந்த சம் நடிகை. ஆரம்பத்தில் மலையாள படத்திலும் பிறகு தெலுங்கு படங்களிலும் நடித்தார். முன்னணிக்கு வர முடியவில்லை. 2021ஆம் ஆண்டு அமேசான் பிரைம் OTT தளத்தில், ஏன்னா அப்போது லாக்டவுன் காலகட்டம், எனவே படங்களை திரைக்கு கொண்டு வர முடியாத சூழ்நிலையில் OTT release ஆனது அந்த மலையாள படம். தமிழில் கூட அதை டப் செஞ்சு வெளியிட்டாங்க அமேசான் பிரைமில். இப்போ கூட நீங்கள் அமேசான் பிரைமில் தமிழிலும் அதை பார்க்க முடியும். அந்த படத்தில் படு செக்ஸியாக நடித்தவர் இந்த சம் நடிகை. அதாவது இருட்டு அறையில் முரட்டு குத்து படத்தை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பிட்டு படம் ரேஞ்சில் வெளிவந்திருந்த படம் அது. அந்த மாதிரியான ஒரு பிட்டு படம் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய படம்தான் அந்த OTT தளத்தில் வெளியான சம் நடிகை நடித்த திரைப்படம். தனக்கு வாய்ப்புகள் இல்லையே என்பதற்காக இப்படியெல்லாம் நடித்தாலாவது தான் ஒரு முன்னணி நடிகை என்ற ஸ்தானத்தை பெற முடியுமா என்கிற எதிர்பார்ப்பில்தான் அந்த நடிகை அந்த படத்தில் கூட நடித்திருந்தார். அப்படி இருந்தும் அவருக்கு போதிய வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அப்போதுதான் அந்த பிரபலமான தெலுங்கு முன்னணி டைரக்டர், கதை திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா திரிவிக்ரம் ஸ்ரீனிவாசின் அறிமுகம் இந்த நடிகைக்கு கிடைத்தது. திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் ஒரு நாடறிந்த பெண் பித்தரான டைரக்டர் என்று டோலிவுட்டில் எல்லா ஊடகங்களும் சொல்கின்றன.
அவருடைய வாடிக்கை என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நடிகைக்கு அந்த நடிகையுடன் சிறிது காலத்திற்கு நெருக்கமாக இருப்பார். அந்த காலகட்டத்தில் அவர் டைரக்ட் செய்யும் அல்லது கதை எழுதும் அல்லது வசனம் எழுதும் அல்லது டிஸ்ட்ரிபியூஷன் செய்யும், இப்படி ஏதோ ஒரு வகையில் தான் சம்பந்தப்பட்ட படங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நடிகை, தனக்கு நெருக்கமாக இருக்கும் அந்த குறிப்பிட்ட நடிகைக்கே தொடர்ந்து வாய்ப்புகளை வழங்கும்படி செய்வார். அதன் பிறகு அந்த நடிகையை கழற்றிவிட்டு வேறு நடிகைக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள், அதற்கு பிறகு அவரை கழற்றிவிட்டு வேறொரு நடிகைக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள், இப்படியாக அவருடைய டிராவல் போய்கிட்டு இருக்கு. இந்த டிராவலில் திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் கூட நெருக்கமாக இருந்ததாக பல நடிகைகளை சொல்கிறார்கள். நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு மிகவும் பரிச்சயமான சமந்தா, அப்புறம் அனு இமானுவேல், அப்புறம் மலையாள படங்களிலும் தெலுங்கு படங்களிலும் நடித்துக் கொண்டிருந்த பார்வதி மில்டன். இந்த வரிசையில் இப்போது இந்த திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் கூட நெருக்கமாக இருப்பவர் தான் இந்த சம் நடிகை. சம் நடிகை தனக்கு நெருக்கமானதற்கு பிறகு தெலுங்கு திரையுலகில் தனக்கு இருக்கும் செல்வாக்கின் மூலமாக, சொன்னேன் இல்லையா, படங்களுக்கு டைரக்ட் பண்ணுவார், வேறு சில படங்களுக்கு கதை திரைக்கதை மட்டும் எழுதுவார், இன்னும் சில படங்களுக்கு வசனம் எழுதுவார், இன்னும் சில படங்களுக்கு படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். இப்படி தான் சம்பந்தப்பட்ட படங்களில் அடுத்தடுத்து இந்த சம் நடிகைக்கு வாய்ப்புகள் கொடுக்கும்படியாக சிபாரிசு செய்து இந்த சம் நடிகையை ஒரு பிரபல நடிகையாக ஆக்கிவிட்டார். தெலுங்கில் இன்றைக்கு பிரபலமான ஹீரோயின்களில் இந்த சம் நடிகையும் ஒருவர். தமிழ் மற்றும் தெலுங்கு பைலிங்குவல் படமாக கடந்த ஆண்டு வெளியானது ஒல்லி நடிகர் ஹீரோவாக நடித்த அந்த படம். தமிழிலும் அவர்தான் ஹீரோ, தெலுங்கிலும் அவர்தான் ஹீரோ. அந்த படத்துடைய டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸை வாங்கியிருந்தவர் இந்த திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ். எனவே அந்த செல்வாக்கின் காரணமாக படத்தினுடைய தொடக்கத்திலேயே டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ் எல்லாம் பேசப்பட்டுவிடும். எனவே இவர் தான் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாரு என்கிற காரணத்தினால் இவர் வந்து ப்ரொடியூசருக்கு ஒரு கண்டிஷன் போட்டுட்டாரு, இந்த சம் நடிகை தான் இந்த படத்தில் ஹீரோயினாக நடிக்க வேண்டும் என்று. அதன்படியே சம் நடிகை அந்த தமிழ் தெலுங்கு பைலிங்குவல் படத்தில் பிரபல ஒல்லி நடிகர் நடித்த படத்தில் ஹீரோயினாக நடித்தார். அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படம் என்று சொல்ல முடியாவிட்டாலும் அது தோல்வி படமாக அமையவில்லை. இந்த படத்தின் போது அந்த ஒல்லி நடிகர் தனக்கே உரிய திருவிளையாடல்களை இந்த நடிகையிடமும் காட்டத் தொடங்கினார்.
அவர் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இந்த திருவிளையாடல்களை தெரிந்து கொண்ட இந்த திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ், இந்த நடிகர் கூட இந்த நடிகை நெருக்கமாகிவிடக்கூடாது, இது எப்படியாவது நம்ம கட் பண்ணணும் என்று முடிவு செய்து கொண்டார். அந்த ஒல்லி நடிகர் தான் டைரக்டராகவும் அவதாரம் எடுத்திருக்கும் படத்தில் டைரக்ஷன் மற்றும் ஹீரோ ரெண்டும் அவர்தான். அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. அந்த படத்தில் ஹீரோயினாக புக் செய்வதற்கு முதலில் இந்த சம் நடிகையை தான் அணுகியிருக்கிறார். ஆனால் திரிவிக்ரம் ஸ்ரீனிவாசன் கட்டுப்பாட்டில் இருக்கும் சம் நடிகையோ அதற்கு நோ சொல்லிவிட்டார். ஏன்னா அவரா இவரான்னு பார்த்தாக்கா அவர் தான் வந்து தன்னை பெரிய ஹீரோயினாக ஆக்கிவிட்டவர். இன்றைக்கும் தெலுங்குல வந்து அவர் ஒரு பெரிய செல்வாக்கு படைத்த டைரக்டர். எனவே அவரை பகச்சிக்கிட்டு இந்த ஒல்லி நடிகரின் படத்தில் நடிக்க வேண்டாம் என்று முடிவு செய்து நோ சொல்லிவிட்டார். அதன் பிறகுதான் அந்த ஒல்லி நடிகரின் படத்தில் அவர் டைரக்டராக இருக்கும் படத்தில் ஒரு தமிழ் பெண்ணான நடிகை, அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த நடிகை, ஒரு 4-5 படங்கள் தான் நடிச்சிருக்காரு, இப்போதான் வளர தொடங்கி இருக்கும் நடிகை, அந்த நடிகை ஹீரோயினாக நடித்து முடித்து விட்டார். அந்த படம் சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. இப்படியாக அந்த திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார் சம் நடிகை. சம் நடிகையை விட கிட்டத்தட்ட 20-25 வயது பெரியவர் அந்த திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ். ஆனால் சினிமா துறையில் இந்த வயது வித்தியாசங்கள் எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. இப்போது சம் நடிகை மலையாள படத்திலும் தெலுங்கு படங்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார். Rekha Boj என்கிற ஒரு தெலுங்கு நடிகை, தெலுங்கில் வளர தொடங்கியிருக்கும் ஒரு நடிகை, ஓப்பனாக ட்விட்டரில் இப்படி எழுதியிருக்கிறார்: உங்கள் பார்வையை சம் நடிகையிடமிருந்து பிரித்து எங்க பக்கமும் கொஞ்சம் திருப்புங்க டைரக்டர் சார் என்று வெளிப்படையாகவே ட்வீட் போட்டிருக்கிறார் Rekha Boj என்கிற தெலுங்கு நடிகை. திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் சம் நடிகை கலந்து கொண்ட ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது ஹைதராபாத்தில் அந்த மேடையில் உட்கார்ந்திருக்கிற எல்லார் பேரையும் சொல்லி கொண்டு வரும்போது சம் நடிகையை பற்றி சொல்லும்போது I love you என்று மேடையில் மைக் முன்பாகவே சொன்னார். அது ஒல்லி நடிகர் நடித்த படத்தின் பிரஸ் மீட் என்றுதான் ஞாபகம். ஒல்லி நடிகரும் கூட அப்போது அந்த மேடையில் இருந்ததாக ஞாபகம். I love you என்று சொன்னது மட்டுமல்ல, அந்த நடிகையை பார்த்து திரும்பி மைக்கிலிருந்து முகத்தை திருப்பி அந்த நடிகையை பார்த்தபடி நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு என்றும் அத்தனை மீடியாக்கள் ரசிகர்கள் முன்னிலையிலேயே சொன்னார் திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ். இன்னொரு படத்தின் பட பூஜையின் போது திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் ஒரு பெரிய டோலிவுட் செலிபிரிட்டி என்கிற காரணத்தினால் அந்த பட பூஜைக்கு அவரை அழைத்திருக்கிறார்கள். அது அந்த சம் நடிகை நடிக்கும் படம். அந்த பட பூஜை முடிந்து விடைபெற்று போகும்போது சற்று தொலைவில் இருந்த சம் நடிகையிடம் இப்படி சைகை காமித்து எனக்கு ஃபோன் பண்ணு என்று வார்த்தையால் அல்லாமல் சைகையால் பேசியிருக்கிறார் திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ். அந்த நடிகையும் அதை ஏற்றுக்கொண்டு நான் அப்புறமா ஃபோன் பண்றேன் என்று சைகையிலே பேசியிருக்கிறார். இதை கவர் செய்துவிட்ட டோலிவுட் மீடியாக்கள் இதை வைரல் ஆக்கிவிட்டார்கள். இந்த சம்பவத்துக்கு பிறகு இவர்கள் இருவரின் நெருக்கம் எல்லோருக்கும் தெரிந்த சங்கதியாகி போனது. இப்படியாக சம் நடிகையை போன்ற பிழைக்க தெரிந்த நடிகைகள் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு ஹீரோவையோ அல்லது டைரக்டரையோ பிடித்து கொண்டு முன்னேறுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.